ரொம்ப அற்புதமான ஒரு படம் இது நிறைய விஷயங்கள் இது சொல்கிறதுக்கு இருக்குது அதில் முதல்ல வந்து ப்ரொடியூசர்ஸுக்கும் அந்த டிஸ்ட்ரிபியூட்டர்ஸுக்கும் முதல்ல வணக்கத்தை தேவை வச்சுக்கிறேன் கோல்மால் ப்ரொடியூசர் ரெண்டு பேரும் மொரிஷஸுக்கு போயிருக்காங்க டூர் மாதிரி போயிட்டு போய்ட்டு வருவோம் நாங்கள் மொரிஷியஸ் எல்லாம் கேட்பாங்க என்ன மயிலாப்பூர் போகிற மாதிரி போயிட்டு அந்த மாதிரி அந்த அற்புதமான திரைப்படம் எடுத்தவர் பொன் குமார் தான் இயக்குனர் அது ரொம்ப அற்புதமாக இருந்துச்சு திரைப்படம் பார்க்குறதுக்கு இவர் சொன்ன மாதிரி ஃப்ரெண்டு அவங்க ரெண்டு நாலு லட்சம் ஃப்ரெண்ட்ஸுன்றாங்க உண்மையிலேயே ரொம்ப சந்தோஷமான விஷயம் ஆனால் நண்பர் கணேஷ் பாபு சொன்னதில் சில விஷயங்களை நான் சொல்ல வேண்டியது சித்திக் சாரை பொறுத்தவரைக்கும் ஒரு டைலாக் கூட வெளியே டைலாக் ஏறு விட மாட்டார் அவர் ஏதோ அந்த இடத்துல ஸ்பாட்டில் இருக்கும்போது அவர் வடிவம் சிரிச்சதை பார்த்து சொல்லிட்டாரு ஆனால் எல்லா டைலாக்குமே சித்திக் சார் ஸ்கிரிப்டில் இருக்கும் ஒரு டைனா நான் அவர் ஒன்று டைலாக் ரைட்டராக ஒர்க் பண்ணுவேன் பாஸ்கர் ராஸ்கரில் ஒரு டைலாக் கூட அவர் வேற டயலாக் சொல்ல விட மாட்டார் எந்த விதையும் விளாண்டுவார் எனக்கு தெரியும் இது போதும் அப்படின்ட்டுவார் அதில் ஆணையை பிடிக்கமான டைலாக் வந்து சித்திக் சார் கோகுல் கிருஷ்ணா எழுதின டைலாக் தான் அதில் வந்து வடிவேல் சொன்ன டைலாக்லாம் கிடையாது தவறான ஒரு செய்தியாக போச்சது ஏன்னா நான் ஸ்பாட்டில் இருக்கிறேன் ஆனால் தெரியும் ஒரு டைலாக் கூட அவர் எழுதி சொல்ல விட மாட்டார் ஒரே ஒரு டைலாக் நான் சொந்தமாக போட்டேன் அந்த படத்தில் ராஜ் சார் கேட்பா டே நேற்று பஸ் ஸ்டாண்டில் என்ன நடந்தது அப்படின்வார் நான் ஒன்று ஆடு நடந்தது மாடு நடந்தது அப்படின்வேன் ஒன்று கட்டு அப்படின்ற டைலாக்டர் என்ன டைலாக் அவர் என்ன கேட்குறேன் நீங்கள் என்ன சொல்கிறீங்க இல்லை சார் இது ஒரு மாதிரி கல்ட்டு ஜோக்கு சார் அப்படி அதெல்லாம் வேணான்ட்டா இல்லை இல்லை சார் வச்சுக்கலாம் சார் ப்ளீஸ் சார் சரி சரி வச்சதாலே நீங்கள் அப்படின்னு வச்சுட்டு அந்த ஒரு டைலாக் தான் அந்த டோட்டல் படத்துல சொந்தமாக ஒரு நடிகர் சொன்ன டைலாக் அது கூட சிம்பு இருக்கார் டிஆர் சன்னு அவர் எங்கே பார்த்தாலும் சொன்ன டைலாக் தான் சார் எனக்கு ஃப்ரெண்ட்ஸில் ஆணிய பிடுங்கினோட எனக்கு ரொம்ப பிடிச்ச டைலாக் ஆடு நடந்தது மாடு நடந்தது அப்படின்னு தான் சொல்லுவார் அந்த மாதிரி சித்திக்கு சாரை பொறுத்தவரைக்கும் எவ்ரி திங் இஸ் இன் பேப்பர் எவ்ரி திங் இன் இஸ் மைண்டு ஒன்று கூட வெளியில் எடுக்க மாட்டார் அதேமாதிரி கோகுல் கிருஷ்ணாட்ட டைலாக் எழுதிட்டு அதை படிக்க சொல்லுவார் படிக்கும் ஒரு வார்த்தை விட்டாலும் திருப்பி வைச்சி சொல்லிவிடுவார் அதுமாதிரி பாஸ்கர் ராஸ்க்கு நான் டயலாக் ரைட்டர் அவருக்கு ஒர்க் பண்ணதுனால சொல்கிறேன் எல்லா டைலாக்ஸும் அவர் கண்டிப்பாக பண்ணுவார் அற்புதமான ஒரு திரைப்படம் ஃப்ரெண்ட்ஸ் நேரத்தில் சூர்யா நானும் ரொம்ப ரொம்ப ஜோவியில் பழகிட்டு இருப்போம் ரொம்ப சந்தோஷமான விஷயம் என்னென்னா நான் வந்து உடுமலை பட்டில் ஷூட்டிங் ஃபில்ம் ஷூட்டிங்கு அப்போ தெனாலி ஷூட்டிங் கொடைக்காலு மேலே நடக்கும் நைட்டுங்கேருந்து காரில் கிளம்பி மேலே போனோம் அங்கே போயிட்டு ஒரு நாள் ஷூட்டிங் முடிச்சிட்டு அங்கே வந்து நைட்டு கிளம்பி இங்கே வரணும் அவ்வளோ பிசி அந்த நேரத்தில் இங்கே போகும்போது சூர்யா வந்து ஜௌதிகா கேட்டதா சொல்லு இது தான் என் வேலை போல நான் அங்கே போய் மேடம் சூர்யா அப்போ டி ஆசை எனக்கு எனக்கு பாதிங்க தெரியும் சொல்லி முடிச்சா அவங்க தேங்க்யூ அடிந்தவங்க மறுபடியும் போகும்போது என்ன பத்தி சொல்லுங்க நான் கேளு வந்தேன்ப்பா தங்க ஒன்று கேட்டதுப்பா அப்படின்னு பயங்கர சந்தோஷம் ரெண்டு பேருக்கும் இவங்களோட தூதுக்கு போயிட்டு வந்து வேலை இருந்துச்சு வேற அதை விட பெருசாக ஒன்றும் இதில் சாதிக்கிறதுக்கு இல்லை அப்படி காதல் வளர்த்த ஒரு படம் அது அந்த படம் மட்டும் இல்லை அமர் களத்தில் அப்படி தான் சால்னியாக அஜித்தை லவ் பண்ணிகிட்ருக்காங்க எனக்கு தெரியாது நான் உட்காந்து அட்வைஸ் பண்ணிட்டுருக்கிறேன் அஜித்துக்கு அஜித் சினிமாவில் இருக்கிற யாரையும் லவ் பண்ணி கல்யாணம் பண்ணாத நான் ஃபேமிலிக்கெல்லாம் லவ் பண்ணி கல்யாணம் பண்ணேன் புரியுதா என்ன சினிமா அப்படி இப்படின்னு அப்படியே அதை வந்து ஸ்டரன் சார் டைரக்டர் அவர் இதில் பார்க்குறாரு மாற்றலை என்ன சீரியஸாக பேசிகிட்டு இருக்கிறான் வாங்க அப்படி கூப்பிட்டார் என்ன பண்ணுறீங்க இல்லைப்பா அஜித்துக்கு நான் சில அட்வைஸ் என்ன என்ன அட்வைஸ் இல்லை மாதிரி சினிமாவில் இருக்கிறவங்க யாரையும் லவ் பண்ண வேணாம் அப்படி இல்லை பாவி லவ் பண்ணுறாங்க அடுத்த மாதம் கல்யாணம் உனக்கு படம் வேணுமா வேணாமா இத்தோடு போய்ட்டு மெரட்னால் அத்தோட வாய முன்னால் நான் பேசவே அதுக்கப்புறம் அதனால் ஒரு அற்புதமான திரைப்படம் ஃப்ரெண்ட்ஸ் படத்தை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு விஷயமும் ரசித்து ரசித்து பண்ணார் டைரக்டர் அவர் வந்து ஒரு கிரேட் ஹியூமரிஸ்ட் அவர் அவர் வந்து எப்படி சொல்றதுன்னு தெரியாது அப்படி ஒரு டைரக்டர் இழந்தது எங்களுக்கெல்லாம் மாபெரும் இழப்பு ஒரு டைரக்டர் இல்லாமல் ஒரு கேரக்டர் கிரியேட்டே பண்ணு நேசமணி கேரக்டர் அவர் தான் கிரியேட் பண்ணுறாரு அது வந்து ஜெகதி பண்ணியிருப்பார் அதில் அதே மாதிரி இளையராஜா வந்து படம் பார்த்துட்டு சொன்னார் சூர்யா பண்ணார் விஜய் பண்ணார் ஓகே ஆனால் அந்த கேரக்டர் ரமேஷ் நான் செலக்ட் பண்ணி பாருங்க அதுதான் கேரக்டர்னாரு ஏன்னா அந்த கேரக்டர் படத்தில் மலையாளத்தில் சீனிவாசன் பண்ணியிருப்பார் ஈஸ் ஆக்டர் ரைட்டர் அதனால் நானும் டைரக்டர் ஆக்டரே என்னால் அது ரொம்ப ஒரு பிடிச்சி போச்சு அதனால் அவர் சொன்னார் நீ கரெக்டாக நான் செலக்ட் பண்ணிங்கன்னு அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து அதில் ஃப்ரெண்ட்ஸில் நமக்கு பார்த்து இப்போ பாருங்கள் இருபத்தி மூணு வருஷம் கழித்து மறுபடியும் அந்த பல ரிலீஸாக வந்து ஒரு பெரிய ப்ரெஸ் மீட்டு எல்லாம் வைக்கிறோம்னா அது ஒரு நமக்கு ஒரு காட்ஸ் கிஃப்ட் தான் இல்லையா யோசிச்சு பாருங்கள் நிறைய பேர் வந்தாலும் சொன்னாங்க நான் ஸ்கூலில் படிக்குமோ பார்த்தேன் ஸ்கூலில் படிக்குமோ பார்த்தேன் இப்போதான் தெரியும் நிறைய பேர் ஸ்கூலில் படிச்சுருக்காங்க அந்த விஷயம் எனக்கு போதும் வெளியில் லீக் ஆகுது எல்லாம் சின்ன பசங்க பார்த்து பூரா இல்லை நம்மளை பார்க்க மாப்படி பெருசாக பார்க்குறாங்க இவர் என்ன எப்படியா இருக்கிறாரு ஆ இன்னும் அவர் வயசாக மாட்டேங்குது கிண்டல் பண்ணிட்டு போகிறாங்க பசங்க இல்லை இந்த மாதிரி சட்டையை போட்டால் வீட்டில் திட்டுறாங்க சார் வயசு இல்லை இன்னும் இன்னும் இந்த மாதிரி சட்டை போய் இல்லைம்மா ஒரு கிராமருக்கு போடுறேன் அப்படின்னு அதனால் நல்ல ஒரு படம் திரைப்படம் என்றைக்குமே இருக்குது அந்த காலத்தில் நாங்கள் நாங்கள் சினிமாவுக்கு வர்ற காலத்தில் என்னை கேட்பாங்க உங்களுக்கு பிடிச்ச காமெடி படம் என்னால் காதலுக்கு நேரமில்லை ஊட்டி வர வருவோம்னு சொல்லுவோம் அந்த ரெண்டு படமும் இப்பவும் பார்த்தாலும் எவ்வளோ வேணும் சிரிக்கலாம் அது மாதிரி இப்போ சிரிப்பதற்கான ஒரு படம்னு பார்த்தா ஃப்ரெண்ட்ஸ் தான் இப்போ நான் ஷூட்டிங்லாம் போகும்போது எங்களை வெளில அவுட்டோருக்குமில்ல கேட்பேன் என்ன சார் ஒரு காமெடி படம் பண்ண மாட்டேன்ட்டிங்களேன் சார் சிரிச்சு ரொம்ப நாளாச்சு சார் தியேட்டருக்கு வந்தால் அப்படியே ஏன் சார் உயிரிழக்குறீங்க நான் சொன்னேன் அப்படி தான்ப்பா ஆகி போச்சு மாறிப்போச்சு ஏன் சார் நீங்கள் டைரெக்ட் பண்ணக்கூடாது நாங்கள் நான் சொன்னேன் டைரக்ட் பண்ணலாம் ஆனால் டைரெக்ட் பண்ணலாம் இந்த காலத்தில் ட்ரகு விற்கணும் இல்லைன்னா துப்பாக்கி புதுசாக கண்டுபிடிக்கணும் இது பண்ணலாம் கதை பண்ண முடியும் அப்படியே ஆயிடுச்சுப்போ நல்ல ஒரு கதை சென்டிமெண்ட்டு சிரிப்புன்றதெல்லாம் கிடையவே கிடையாது அதனால இந்த படம் நிச்சயமாக தியேட்டரில் பெரிய லெவலில் போகணும்னு நினைவேண்டே அது சொல்லணும்னா நிறைய விஷயம் இருக்குது இந்த கடிகாரம் உடைக்கிற சீன் இருக்குது இல்லையா அந்த சீனில் கடிகாரம் உடைச்ச உடனே விஜயோ சூர்யாவோ சிரிச்சிருவாங்க அவ்வளோதான் அது மறுபடியும் அசம்பிள் பண்ணுறதுக்கு கிட்டத்தட்ட ஒரு ஆஃப் அன் ஹவர் ஆகும் மறுபடியும் எடுத்து மறுபடியும் ரெடி பண்ணி போட்டவொடனே ஐயோ பிடிக்கலன்னு டம்மல் உடஞ்சிரும் உடஞ்சாலும் சிரிச்சிடுவாங்க இப்போ கூட படம் பார்த்தீங்கன்னா விஜயும் சூர்யாவும் அப்படி திரும்பி நின்று சிச்சுட்ருப்பாங்க பார்க்குறதுக்கு அதனால் அந்த படம் அந்த ஷாட் அவ்வளோ நேரம் அதே மாதிரி வடிகளுக்கு தலையில் சுற்றி போட்ட ஷார்ட் அது இருக்கான் அப்படி அது ஒரு சாஃப்ட் வுட்டு தான் தலையில் போட்டால் வலிக்கும் லைட்டாக போட்டாலும் வலிக்கலாம் டைரக்ட் டைலாக் ஆகிட்டான் கோகுல் கிருஷ்ணா நடு மண்டல் நச்சுன்னு போட்டான்னு அது மண்டல் விழ மாட்டேங்குது இங்கே உழுது இங்கே உழுது இங்கே உழுது அவன் வடிகள் கேட்குற டே என்னடா வேணே போன் டே நானாக பண்ணுறேன் அது தான் அப்படி உழுதுப்பா அது சாஃப்ட் வுட்டு வெயிட் வெயிட்டான டக்குன்னு போவோம் இது சைட்டில் போகுது அது மாதிரி நடந்தது மாதிரி விஜய் சார் வந்து ரொம்ப அற்புதமாக பழகுவார் அந்த ஷூட்டிங் வர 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 வரைக்கும் எங்களுக்கு தெரியாதுலாம் போய் முதல்ல டைரெக்டர் டைலாக் எல்லாம் கேட்டுக்கிட்டு அப்படி பண்ணிவிட்டு இப்படி பண்ணிவிட்டு என்னமோ அதை ப்ரிப்பேர்லாம் பண்ணிட்டுருக்கோம்ல அவர் அதெல்லாம் பண்ண முடியும் சைலண்ட்டாக இருப்பார் வந்து ஸ்பாட்டில் நடித்தார்னா அற்புதமாக நடிச்சுட்டு போயிடுவார் அது எப்படி தான் அவருக்கு வர அவர் அந்த பான் கிஃப்ட்டு நினைக்கிற அவருக்கு அதே மாதிரி ஆமாம் பான் கிஃப்ட் அவருக்கு அதே மாதிரி டப்பிங் கூட சரி நான் போனால் ஒரு ஒரு டப்பிங் வந்து ஒரு லூப் வந்து ஒரு நாலு தடவை பேசுவேன் ஆனால் அவர் அப்படி இல்லை ஒரே தடவை பார்ப்பார் கரெக்டாக பேசுவார் டப்பிங்க அவர் எக்ஸ்டர்னல் ஆக்டிஸ்ட் டப்பிங்க அவர் எனக்கு தெரிஞ்ச சிவாஜி சிவாஜினாசிங் மட்டும் தான் அவர் பேசிருக்கார் அவர் மட்டும்தான் ஒரு தடவை போட்டுவிட்டு அப்படி பார்த்தாருன்னு வச்சுங்களேன் ஆ போடுற டே ரீல் என்னுவார் போட்டால் படைப்படலாம் போட்டாலும் ஒரே டைம் தான் கரெக்டாக பேசுவார் அது மாதிரி விஜய் அவ்வளோ அற்புதமான ஒரு நடிகர் அற்புதமான கேரக்டர் அதே மாதிரி ஒரு பந்தாலாம் கிடையாது எங்களோட ஜாலியாக உட்காந்து பேசுவார் சந்தோஷமாக இருப்பார் எந்த இடத்துலையும் நம்ம நான் ஒரு ஹீரோ நீ இது நீ காமெடி அப்படிலாம் படவே மாட்டார் ரொம்ப அற்புதமான ஒரு படங்கள்லாம் அது தேவயானிமே எடுத்து போய் சொன்னோம்னா ரொம்ப முதல்ல ஜோதிகா தான் போட்டாங்க அந்த கேரக்டரில் அப்புறம் சிம்ரன் போட்டாங்க எல்லாம் போயிடுச்சு அப்புறம் தேவயானி தான் நடித்தாங்க ஏன்னா அவங்களுக்கு ஒரு லக்கு இருக்குது அவங்க எந்த படம் நடித்தாலும் சூப்பர் ஹிட் காதல் கோட்டையில் ஆரம்பித்து ஃப்ரெண்ட்ஸ் வரைக்கும் எல்லா படமும் நடித்த படங்கள்லாம் ஹிட்டு அதனால் ரொம்ப அவங்களும் இந்த படத்தில் பெரிய பங்காகிட்டுருக்கேன் அந்த கோபம் படுற சேலம் இந்த பாட்டு பார்த்துருப்பீங்களே அந்த டென்ஷன் அந்த சாங்கை அதெல்லாம் ரொம்ப அற்புதமாக பண்ணியிருப்பாங்க